Good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எனக்கு நம்ம பார்க்க போகிற நம்ம நிறைய ஆள் இருக்கா, ஜிம்மு போக முடியாது, வா ஜிம் பக்கத்தில் இல்லை, அப்புறம் டைம் கிடைக்காது, அந்த மாதிரி இருக்கும். நமக்கு தொப்பை எப்படி வீட்டிலே குறைக்கணும், எப்படி குறைக்க முடியும், அந்த மாதிரி ஒரு வீடியோ பார்க்க போகிறேன். வீடியோ பிடிக்குச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Rahul fitness யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்களா, டெய்லி காலையில் எழுந்திரிச்சிட்டு ஒரு half an hour half an hour கொஞ்சம் வார்ம் அப் பண்ணிச்சுன்னா, இதை மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தொப்பை குறைக்கும் தொப்பை குறைக்கும். ஆனால் சிக்ஸ் பேக்கு கொண்டு வர முடியும். இதை மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. வாங்க போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்களா, single one two three four five single. இதை மாதிரி ஒரு டுவெண்ட்டி டூ மூணு டைம் த்ரீ டைம் கவுண்டிங் பண்ணிங்க. மறுபடியும் இந்த side one two three four five ரெண்டும் ஒரே மாதிரி கவுண்ட் பண்ணணும். கவுண்டிங்கோ டுவெண்ட்டி டூ மூணு டைம் அந்த மாதிரி பண்ணிங்க. அடுத்த பார்த்தீங்களா, ரெண்டு ரெண்டு சேர்த்து one two three four five இதை மாதிரி ரெண்டு சேர்த்து ஒரு டுவெண்ட்டி த்ரீ டைம் பண்ணிங்க. அடுத்த பார்த்தீங்களா, நம்ம கீழே கீழே வைக்கிறது ரெண்டு கை இப்படி கீழே வைக்கிறது. இங்கே வரேங்க, டூ த்ரீ ஃபோர் ஃபைவ் இதை மாதிரி ஒரு டுவெண்ட்டி டூ மூணு டைம் மூணு டைம் பண்ணுங்க. அடுத்த பார்த்தீங்களா, கால் கால் கீழே தான் இப்படி மேல் one two three four five இதை ஒரு டுவெண்ட்டி டைம் மூணு டைம் பண்ணிங்க. அப்புறம் உங்களுக்கு தொப்பை குறைக்கி சிக்ஸ் பேக் கொண்டு வர கண்டிப்பாக முடியும். ஆனால் டெய்லி ஃபாலோ பண்ணணும். டெய்லி காலையில் இதை மாதிரி ஃபாலோ பண்ணணும். ஃபாலோ பண்ணிச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தொப்பை குறைக்கும் குறைக்க முடியும். வீடியோ பிடிக்குச்சுன்னா லைக் பண்ணிங்க, ஷேர் பண்ணிங்க. Rahul fitness யூடியூப் சேனல்டா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பாய்.